எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முகத்தில் வந்து கரும்புள்ளிகள் இருக்கும், சரிங்களா? இந்த கரும்புள்ளிகள் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு இந்த கரும்பு புள்ளிகளை எப்படி நீக்கலான்றதை பார்க்கலாம், சரிங்களா? இதற்காக நம்ம அழகு நிலையத்துக்கெல்லாம் செல்ல வேணும்னு அப்படின்னு அவசியமே இல்லை. உருளைக்கிழங்கை நறுக்கி அதனை முகத்தில் தடவி 15 நிமிஷம் தேய்த்த பின்னாடி காய வச்சுட்டு சில் வாட்டரில் ஃபேஸை வாஷ் பண்ணிடணும். இப்படி செஞ்சோம்னாக்கா படிப்படியாக கரும்புள்ளிகள் நீங்கிடும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிட்டு அதை ஃபேஸில் அப்ளை பண்ணாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும், ஓகேவா? அதற்கடுத்ததாக வெந்தயக்கீரையை நல்லா அரைச்சிட்டு பேஸ்ட்டு செஞ்சு அதனை முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிடணும். ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சுட்டு நல்லா காஞ்ச பிறகு சில் வாட்டரில் இல்லைன்னா லைட் வார்ம் வாட்டரில் ஃபேஸை வாஷ் பண்ணிடணும். இப்படி நம்ம ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் நீங்கிருமாமா, சரிங்களா? அதுக்கடுத்ததாக கொத்தமல்லியோட சிறிது மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சு பேஸ்ட்டு செஞ்சு, கொத்தமல்லினா வர கொத்தமல்லியில் கொத்தமல்லி இலை, சரிங்களா? சிறிது மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டு செஞ்சு முகத்தில் தடவி காய வைக்கணும். காய வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சுட்டு நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணிடணும். இப்படி வாரம் ஒரு முறை செஞ்சாலே ஒரு முறை செய்யும் போது கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரும்புள்ளிகள் வந்து ரெடியூஸ் ஆகிடும், சரிங்களா? அதுக்கடுத்ததாக எலுமிச்சை சாரோடு சர்க்கரையை சேர்த்து கலக்கி முகத்தில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்யணும். இதனால் முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகள் நீங்குவதோடு சருமத்தில் இருக்கும் இறந்த செல்கள் வெளியேறி சருமம் பளிச்சுன்னு காணப்படுமாமா, சரிங்களா? அதற்கடுத்ததாக ஓட்ஸை பவுடர் செஞ்சு ரோஸ் வாட்டரோட கலந்து முகத்திற்கு தடவி 20 நிமிஷம் ஊற வச்ச பின்னாடி கழுவணும். அதுக்கடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் தயிரை 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாரோட கலந்து நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணி ரெகுலராக செய்யும்போது இந்த ரெகுலராக செய்யும்போது முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் சீக்கிரமாகவே போயிடுமாமா, சரிங்களா? அதற்கடுத்ததாக தக்காளியை நல்லா பேஸ்ட்டு செஞ்சு கரும்புள்ளிகள் இருக்கும் இடத்துல தடவி 20 நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா குளிர்ந்த நீரில் கழுவணும். இந்த முறையை தினமும் செஞ்சுட்டு வந்தோம்னா கரும்புள்ளியை ஈஸியாக நீக்கிடலாம், சரியா? அதற்கடுத்ததாக பேக்கிங் சோடாவை தண்ணீரில் கலந்து அதனை முகத்தில் தடவணும். ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிடணும். ஒரு 30 நிமிஷம் கழித்து வெது வெதுப்பான லைட் வார்ம் வாட்டரில் நல்லா கழுவிட்டோம்னு வச்சுங்களேன், ஃபேஸில் உள்ள இந்த கரும்புள்ளி, அப்புறம் கண்ணுக்கு கீழே உள்ள கருவளையம் அதெல்லாம் போயிடும். சரிங்களா? ஃபேஸும் நல்லா புத்துணர்ச்சியோடு இருக்கும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். நான் சொன்ன ட்ரீட்மெண்ட்டை டிப்ஸை வந்து நீங்கள் ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு எனக்கு போகலைன்னு சொல்லவே கூடாது. இதை கண்டினியூஸாக ஒரு 40 டேஸ் இல்லை 60 டேஸாவது செஞ்சால் மட்டும்தான் அதற்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 15 டேஸ்லேயே உங்களுக்கு லைட்டாக ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிரும். சரிங்களா? எதாக இருந்தாலுமே தொடர்ந்து செய்யும் போது தான் அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.